ஹாய் மக்களே, எல்லாருக்கும் ஆடிப்பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். ஆடிப்பெருக்குனால இந்த சப்பரம் தாங்க. கும்பகோணத்தில் சின்ன வயசில் தெரு தெருவாக இழுத்துட்டு போயிருக்கிறோம், அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. பட் கோயம்புத்தூரில் என்ன பழக்கமோ நம்ம அது இங்கே அதெல்லாம் கிடையாது. ஸோ நம்ம வீட்டில் அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் நம்ம செஞ்சோம். ஆனால் கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா எந்த நாள் கிழமையாக இருந்தாலும் சாணி வலிச்சு விட்டுருவாங்க. அதை ஒய்ஃப் மொதல் நாளே எல்லாம் வலிச்சு கிழிச்சு விட்டு நல்லா ரெடி பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து மெயினாக காப்பரிசி தாங்க கலரணும். காப்பரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிரை லைட் நல்லா செவக்க வறுத்துட்டு அதை தோலை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் எள்ளையும் வறுத்து அதுக்கப்புறம் அரிசி பச்சரிசி அதை கொஞ்சமாக எல்லாத்தையும் மூணுத்தையும் களைஞ்சிட்டு அது நல்லா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் சேர்த்து அதை வந்து ரெடி பண்ணி காப்பரிசி மெயினாக கிளறி வைப்பாங்க. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் சாமி கும்பிட்டோம். அதனால் வந்து இதுக்கு புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இது எல்லாமே செஞ்சு நம்ம படைச்சாச்சு. சாப்பாடை நம்ம வடித்து தட்டில் கொட்டி ஆற வச்சிட்டோம்னா மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா பொல பொலன்னு உதிரியாக வரும். ஸோ அது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எலுமிச்சை சாப்பாடுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை, வரமிளகா, கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு இது பண்ணதுக்கப்புறமா கடைசியாக நீங்கள் எலுமிச்சை சாறு ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. ஊற்றி இதை சாப்பாடு போட்டு கிளறி வச்சிடலாம். எலுமிச்சை சாப்பாடு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி சாப்பாடு. புளி சாப்பாடுக்கு வந்து புளிக்காய்ச்சல் ஆல்ரெடி நம்ம எடுத்து நல்லா ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அதை எடுத்து 2 ஸ்பூன் போட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி அது நல்லா சூடானதும் இந்த சாப்பாடு போட்டு கிளறி கருவேப்பிலை மேலே சேர்த்திங்கன்னா புளி சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிடும். தயிர் சாப்பாடுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து அதையும் தாளித்து நம்ம வந்து சாப்பாடில் கொட்டி பச்சை பால் ஊற்றுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை பால் அப்புறம் கொஞ்சம் தயிர் கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறி வச்சிட்டிங்கன்னா புளிக்காமல் இருக்கும் சாப்பாடு. எத்தனை நாளாக இருந்தால், எத்தனை நேரம் மணி நேரமாக இருந்தாலும் அதை நீங்கள் வந்து அது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பால் ஊற்றி கிளறி பாருங்கள், தயிர் சாதம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் ரெடி பண்ணி சாமிக்கு எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சு நம்ம ரெடி பண்ணியாச்சு பூஜைக்கு. பூஜைக்கு வந்து பழம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம், ஆப்பிள், என்னென்னலாம் உங்களுக்கு பழம் கிடைக்குதோ எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கோட ஒரு எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் நம்ம கும்பகோணத்தில் விளாம்பழம் கிடைக்கும். விளாம்பழம்லாம் வைப்பாங்க, நாகப்பழம் வைப்பாங்க. இதெல்லாம் இங்கே கிடைக்கல கோயம்புத்தூரில். அதனால் இருக்கிறத வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கணும். மஞ்சள் பிள்ளையார் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போதுமே பிள்ளையார் பிடிப்பேன். பட் வந்து அது வந்து ஒரு உருவம் கொடுத்துருவேன், விநாயகர் மாதிரி ஒரு தும்பிக்கையோ ஒரு 2 காதை வச்சு அது ஒரு விநாயகர் மாதிரி கொடுத்துருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி பண்ணுறது. ஸோ அது மாதிரி நான் அந்த விநாயகர் ரெடி பண்ணிடுவேன். இதே ஆற்றுல வந்து அம்மா சின்ன வயசுலலாம் போகிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மண் பிள்ளையார் பிடிப்பாங்க. அதே மாதிரி ஒரு மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வைப்பாங்க. மண்ணில் பிடிச்சி அது அதுக்கப்புறம் பக்கத்தில் மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வைப்பாங்க. அது வந்து அப்போ அப்படி செய்வாங்க. நம்ம ஆற்றுக்கெலாம் போகிறதில்ல, அதனால் வந்து வீட்லேயே ரெடி பண்ணுறதுனால நம்ம இப்படி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அருகம்புல் அந்த இது சொருவிட்டு அதுக்கு வந்து சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சு நம்ம விநாயகரை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். எந்த காரியமாக இருந்தாலும் நம்ம விநாயகருக்கு தானே முக்கியத்துவம் கொடுப்போம். ஸோ அதை வந்து எதை பிடிச்சி வச்சாலும் அது பிள்ளையார் தானே. அது மாதிரி பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதை ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக நம்மளுக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு மஞ்சள் நூல், வெள்ளை கலர் நூல் எடுத்து அதில் மஞ்சளில் நனைச்சி அந்த மஞ்சள் இது வந்து கட்டிப்பாங்க மெயினாக. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம், காதோல கருமணி முக்கியம். ஸோ இதுக்கு வந்து மெயினாக வைப்பாங்க. ஸோ இந்த மூணும் நம்ம வச்சு அதுக்கு மேலே பூவும் நம்ம சாத்தியாச்சு விநாயகருக்கு. ஸோ இந்த இது முடிச்சாச்சு விநாயகர் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சொம்பில் வந்து தண்ணி, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பூ போட்டுங்க. ஏன்னா இது வந்து நம்ம மெயினாக இந்த ஆடிப்பெருக்கே வந்து நீர்நிலைகள் வந்து நம்மளுக்கு நல்லா பெருகணும், நம்ம விவசாயம் இது பண்ணணும், தழைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதை கொண்டாடுறது, தண்ணியை வரவேற்கிறது தான். ஸோ அதை வந்து நம்ம முன்னோர்கள் அது மாதிரி தான் நம்ம பழக்கியிருக்கிறாங்க. தண்ணிக்கு மரியாதை கொடுக்கணும், அதை வச்சு தான் நம்ம விவசாயம் எல்லாமே நம்மளுக்கு பெருகும். அதுக்கப்புறம் தேங்காய் பழம் உடச்சி வச்சு இலை போட்டு எல்லாமே நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம். பழம், அந்த சாப்பாடு எல்லாமே சாம்பிராணி போட்டுட்டு சூடம் காட்டிட்டு சாமி கும்பிட்டாச்சு. இது எதுக்கு நான் செஞ்சேன் அப்படின்னா, இந்த இது வந்து போர்வெல் நம்ம, ஏன்னா நம்ம நீர் ஆதாரமே அதுதான். ஸோ அதுக்கும் நம்ம மரியாதை செலுத்தணுங்கிறதுக்காக நம்ம வந்து பழம் வச்சு சூடம் காட்டி சாம்பிராணி போட்டு அந்த போருக்கு வந்து நம்ம இது பண்ணிட்டோம், நன்றி செலுத்திட்டோம். அதுக்கப்புறம் எல்லாமே சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு நம்ம வந்து கயிறு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபு வேலைக்கு போயிட்டாங்க, நேரம் இல்லைன்ட்டு. ஸோ நாங்கள் 3 பேர் தான் சாமியை கும்பிட்டோம். பாப்பாவுக்கும் தம்பிக்கும் இந்த மஞ்சள் கயிறு கட்டி அவங்களுக்கு விட்டாச்சு. இது எதுக்குப்பா கட்டுறீங்க, நிறைய கொஷின் கேட்டாங்க. அதெல்லாம் நம்ம சொல்லி நாங்கள் 3 பேரும் கட்டிக்கிட்டோம். அப்புறம் அம்மாவுக்கும் இந்த பிரசாதத்தை வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஈவினிங்க்கு மேலே எங்கள் மாமியாரோட அப்பா அவங்க வீட்டு குலதெய்வத்துக்கு போயிருந்தோம். அது வந்து அலங்கியத்தார் குலவம்சம்னு சொல்லிட்டு அங்கே வில்லுப்பாட்டு பண்ணாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூஜை முடிஞ்சதும் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்களும் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.